வணக்கம் நண்பர்களே, welcome to KL lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில பேட்டர்ன் மெத்தடை பயன்படுத்தி நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருந்தது ஏ போர்டில். அது மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட நமக்கு இன்னும் கூட ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு கட்டாயம் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா karunya ப்ளஸ்னுடைய இது ரிசல்ட் இல்லையா? karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போ எப்படி வேணாலும் உங்களுக்கு ட்ரா மாறலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொஞ்சம் கொண்டு வரோம். உங்களுக்கு இது karunya ப்ளஸில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு ஒரு சில பேட்டர்ன்ஸ் மெத்தட்ஸை பயன்படுத்தி தான் பட் இந்த நம்பரை நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கும் நம்ம கணக்கும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். சரியா? இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன தான் பேட்டர்ன் மெத்தட் மேட்ச் ஆனாலும் பெண்டிங் நம்பர் என்னங்கிறது தெரிஞ்சால் தான் நம்மளால் ஈஸியாக. ஏன்னா போன வாரமே karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து தான் ஒரு நம்பர் அடிச்சு விட்டு போனாங்க. 584ன்னு கொடுத்தாங்க, 584ன்னு கொடுத்தாங்க. அது முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். ஏன்னா இது வரைக்கும் பெண்டிங் நம்பரை எடுத்து ஆடாத ஒரு கம்பெனி இன்றைக்கி திடீர்னு ஃபுல்லாக எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பரை எடுத்து ஆடினாங்க. அதனால சொல்கிறோம், கண்டிப்பாக அது உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது நமக்கு வேறு மாதிரி ஏதாவது மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட பெனிஃபிட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்குலேயும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரியா? இப்போ வந்து மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். நான் பெண்டிங் நம்பர் வந்து இப்போ இருக்கிறதுலே வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னா 1ஆம் நம்பர் தான் இருக்குது. 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டுலேயே பாருங்கள், நமக்கு 27 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 நாள் பெண்டிங்கு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 28 நாள். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 3 போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது. சரிங்களா? 3 போர்டுமே நமக்கு இங்கே பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஏ போர்டில், பி போர்டில், சி போர்டில் 3 போர்டுலேயுமே அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர் இதுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்துட்டு வந்து நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து போன ட்ராகில் கூட நமக்கு ரெண்டாம் நம்பர் பார்த்தோம். ஆனால் ஒன்றாம் நம்பருக்கு அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. ஏ போர்டு 9, பி போர்டு 3, சி போர்டு வந்து நமக்கு 1 தான். அடுத்து சி ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பரை பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 95, பி போர்டில் 1, சி போர்டில் நமக்கு 0. நேற்று கூட நமக்கு மூணாம் நம்பர் வந்துச்சு இல்லையா? அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாள் பெண்டிங். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நேற்று நம்ம ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஏ போர்டு 0, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து நமக்கு 18 நாளாக பெண்டிங். அதில் ஒரு போர்டுனாலும் அதிகமான பெண்டிங்கு 18 நாள் அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் நிற்கிது. பார்ப்போம் இன்றைக்கி வருதா இல்லையான்னு. அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 14, சி போர்டில் 20 அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் வந்து 2 போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்ப்போம். ஏன்னா இருக்கிறதுல 2 போர்டு வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங். அதில் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியான பவர் 6 + 1, இதுவுமே ரெண்டுமே ஒரே மாதிரியான பவரில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா இதுதான் மெயின். ஏன்னா ஒரு நம்பர் பெண்டிங்காக இருந்தால் கூட நமக்கு ஈஸி. ரெண்டு போர்டுமே அதாவது ரெண்டு பவருமே பெண்டிங்கில் இருக்கும்போது ரொம்ப டஃப். சரியா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 13 17 நாளாக பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் இதுவும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். அடுத்து அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 11, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் வந்து நமக்கு 8. அதுக்கு அடுத்தபடியும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 1 ஏ 8, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் வந்து நமக்கு 3. அதே மாதிரி தான் 0 0 14 0 4. ஏன்னா போன நேற்று 0 வந்துருந்துச்சு, நேற்று ஆல்மோஸ்ட் வந்துச்சு. சரியா? பட் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த போன வாரம் இந்த வாரத்தில் நமக்கு ட்ரையல் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது என்னென்னு பார்த்தோம்னா 875 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக 503ங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி 598 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருக்குது. அது போக 581 84ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். மேக்ஸிமம் வந்து இதில் அதிகமாக நமக்கு அஞ்சாம் நம்பர் ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. அது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துக்குங்க. சரிங்களா? இதில் நமக்கு பேட்டர்னில் வந்து விழுகிற மாதிரி இன்றைக்கி பேட்டர்னில் வர மாதிரி இருந்தால் என்னென்ன நம்பர்கள் வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி மெத்தடில் மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் 8 8 5 4 8 5 6 இங்கே இருக்கா, 8 5 6 ஓகேவா? அப்போ ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் ஏ போர்டில் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் கூட வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். 8 5 6 ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அப்போ வந்துச்சுன்னா 602. ஏன்னா தொடர்ச்சியாக இது நமக்கு அதிகமாக ப்ளே பண்ணிக்கிறாங்க. எங்கெங்கே ப்ளே பண்ணிக்கிறாங்க மேலே பாருங்கள். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி நமக்கு இங்கே கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், கொடுத்துக்கிறாங்களா? அதே மாதிரி நிறைய இடத்துல அந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி ஆல்டர்னேட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. பட் அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். 5க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே தான் இங்கேயும் கொடுத்துக்கிறாங்க. அதே தான் நம்மளும் அங்கேயும் கொடுக்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, மாற்றி மாற்றிலாம் வராது. ஒரே மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினா ஏ போர்டு 5 இங்கே இருக்கா, 5க்கு 6ன்னு அடிக்காங்க. அஞ்சாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் அந்த கணக்கில் ஆடிருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு எதுவும் கணக்கில் வரதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதனால் அதை கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சரியா? இது வந்து உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஏற்கனவே வந்து நமக்கு 8 5 6ன்னு நமக்கு நம்பர் வந்துருச்சு. சரியா? ஒரு நம்பரை நம்ம அதிகப்படுத்தி எட்டாம் நம்பர் கூட வைக்கலாம், ஏழாம் நம்பர் கூட வைக்கலாம் இல்லையா? 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பொருந்தி வரக்கூடிய நம்பர் தான். அப்போ வந்து அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது கொஞ்சம் சாத்தியமாக இருக்கலாம். இருந்துச்சுன்னா அது மாதிரி நீங்கள் நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கால்குலேஷன் கணக்குலேயும் நமக்கு ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. இருந்தால் எடுத்துக்கங்க. சரியா? நான் அது வந்து சும்மா நான் பேட்டர்ன்லேருந்து கொடுக்குறேன், சும்மா இது ஆல்டர்னேட்டாக கொடுக்குறேன். பேட்டர்ன் நம்பர் நான் ஒன்று தான் கொடுக்க போகிறேன், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன். சரியா? அப்போது நமக்கு இங்கே இருக்குது இல்லையா, இதே மெத்தடை பயன்படுத்தி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடலாம் இல்லையா? அப்போ 5 6 7 அப்படி இருக்குது. அப்படியே 5 6 7 அப்போ வந்து நமக்கு வந்து 5 7 6ன்னு கூட கொடுக்கலாம். அடுத்த ட்ராவில் கூட ஆறாம் நம்பர் கொடுத்து நமக்கு மேட்ச் பண்ணலாம். அது மாதிரி நமக்கு பறக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியா? அடுத்து நம்ம பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இப்போ வந்து 03ன்ற நம்பர் வந்துருச்சு. இப்போ இந்த 03ன்னு வந்தால் எங்கெங்கே என்னென்ன நம்பர் வருதுன்னா திரும்ப ஒரு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த 03க்கான வாய்ப்புகள் இங்கே வந்து ரெண்டாம் நம்பர் வருது. அந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்க. இங்கே இருக்குது பாருங்கள், ரெண்டாம் நம்பரா, ரெண்டாம் நம்பர் வருது 302. அந்த மாதிரி 302 அப்படி வருதான்னு பாருங்கள். அது மாதிரி கூட கணக்கில் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டாம் நம்பர் இது பி போர்டில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். பி போர்டில் எக்ஸாக்டாக ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக அது பெண்டிங் நம்பரான்னு பார்த்தா இல்லை, ஒரு 3 நாள் தான் pending number. But pattern match ஆகும். இப்போ நேற்று கூட அஞ்சாம் நம்பர் இன்னும் ரொம்ப நாள் பெண்டிங்காக இருந்துச்சு இல்லை தானே? அப்போ டக்குன்னு வந்து விழுந்துச்சு 8க்கு 5 8க்கு 5ன்னு வந்து விழுந்துருச்சுல. அதான் நான் சொன்னால 8க்கு 5 5க்கு 8ன்னு அடித்தாங்க. அதே அப்படியே மேலே 5க்கு 8ன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே திருப்பி 8க்கு 5ன்னு அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். அதுதான் நடந்துச்சு. 5க்கு 8 8க்கு 5ங்கிறது நமக்கு ரிப்பீட் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு. அதே மாதிரி தான் மறுபடியும் அடிச்சுக்கிறாங்க இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்தோம். அதே மாதிரி இப்போது இந்த ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு 5க்கு 6 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு 3க்கு 302 அப்படி 322 அந்த மாதிரி நம்பர்கள் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 322, சரி 302ன்னு எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? 302ன்னு எடுத்துருக்காங்க. அதே 302 உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. மூணாம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் அந்த மாதிரி மெத்தடில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? நம்ம இப்போ கொடுக்க போகிறதுன்னு ரொம்ப அதிகமான நம்பரில் இல்லை, ரொம்ப கம்மி தான். ஏ போர்டில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், பி போர்டில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்து சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா 2 0 2 3 0 அப்படி தான். 0 0 வந்து திரும்ப 3 3க்கு 0ன்னு ஆடலாம். ஏன்னா அப்படி ஆடினாங்கன்னா இங்கே வந்து 800 அப்படிங்கிற நம்பர் ப்ளே ஆகலாம். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அப்படி 800 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு அது மாதிரி வருது. 0 வந்து நமக்கு ஓரளவுக்கு தெரியுது கன்ஃபார்மாக. அந்த சி 0க்கு 3க்கு 0 3க்கு 0 இங்கே இருக்கு இல்லையா, 3க்கு 0ன்னு இருக்குல்ல, அது மாதிரி மூணாம் நம்பருக்கு 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். நான் நிறைய இடத்துல 0க்கு 3 3க்கு 0 0க்கு 3 3க்கு 0 திரும்ப கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கொடுத்தா கூட நமக்கு அப்படி வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா? அது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எந்த கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? இதில் வந்து நம்ம ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது நம்பர் மாற்றி ஆடலாம் அப்படின்னா மாற்றலாம் அப்படின்னா எனக்கு இது அப்படியே விட்ருங்க. ஏ போர்டில் எனக்கு இன்னொரு நம்பர் 7ஆம் நம்பரு ரொம்ப பவர்ஃபுல்லாக வர மாதிரி தெரிஞ்சுது ஒன்று. ரெண்டாவது 4ஆம் நம்பரு சி போர்டில் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வர மாதிரி தெரிஞ்சுது. அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது ஆல்மோஸ்ட் இது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் சொல்கிறேன். உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. சரியா? அதே மாதிரி நமக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் வருதுயா? மூணாம் நம்பருக்கு நமக்கு ஒரு சில நம்பர்கள் அஞ்சாம் நம்பர் கூட நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால் இது மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.